எல்லாருக்கும் வணக்கம் நண்பாண்ட. ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கலாம்னு இருக்கேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பன் ஒருத்தன் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தான், என்ன மச்சான் உங்களை நாட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை எதுவும் நடக்குது அப்படின்னு சொல்லி. என்னடா என்ன நாட்டில், யாழ்ப்பாணத்துலையா? இல்லை இல்லை, Vavuniya வில். Vavuniya விலையா? நம்ம ஊர் இல்லையே, பரவாயில்ல, என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு அவன்கிட்ட கேட்க, என்னடா அவ்வளோ பெரிய பிரபல்யமாக வந்து இந்த பிரச்சனை போய் கொண்டு இருக்குது, என்னடா சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எல்லாமே காதில் வேற இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபாரின் கண்ட்ரியில் ஃபுல்லாக இந்த பிரச்சனை தான் பெரிய ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு. சரி, இந்த பிரச்சனை எதில் பார்த்த அப்படின்னு கேட்க சொன்னால் வந்து டிக்டாக்ல இதாண்டா மிகப்பெரிய ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா பிரச்சனை அப்படி பார்த்தா வந்து ஒரு அக்கா வந்து Vavuniya வில் ஒரு அக்கா வந்து நாய் வளர்க்குறதால வந்து நிறைய பிரச்சனை வந்திருக்குதாமே அப்படின்னு போட்டு ஒரு படிக்கணும் சொல்லியிருந்தாங்க. சரி, என்னதான் பிரச்சனை அப்படின்னு போட்டு நானும் போய் அலசி ஆராய்ந்து பார்த்தா வந்து அது என்ன பிரச்சனைடா பார்த்தீங்கன்னா வந்து நோர்வேயில் இருந்து வந்த ஒரு அக்கா வந்து Vavuniya வில் வந்து நாய்கள் காப்பகம் அப்படின்ற ஒரு காணி ஒன்று எடுத்து அதில் வீடு ஒன்று கட்டி அதில் வந்து நாய்களை பாதுகாக்கிற சம்பந்தமாக பதிவுகள் எல்லாம் போட்டிருந்தா. அதுக்கு எதிராக தான் வந்து நிறைய விமர்சனங்களும் ஆதரவாக நிறைய விமர்சனங்களும், அது மட்டும் இல்லாமல் அயலுகளில் இருந்து கூட நிறைய கொஞ்சம் சனங்கள் கூட எதிர்த்ததாக கூட அந்த காணொலியில் பதிவிட்டிருந்து போலீசாரும் பிஹெச்ஆர்கள் நிறைய வந்திருந்தார்கள்ன்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருந்துச்சு. ஓகே, என்னதான் நடந்துச்சு அப்படின்றத போய் நாங்கள் போய் உள்ளுக்கு ஆராய்ந்து பார்த்தா வந்து
இருந்து இந்த காணி வந்து இந்த பாருங்க, இந்த காணிக்கு நான் போறேன். சரியா? தாராளமா பாருங்க பாருங்க. 150 மீட்டர்ல ஒரு வீடு ஒன்று இங்கே இருக்கு. சரியா? அதுவும் இங்கால இருக்கு. இங்காலையும் ஒன்றும் இல்லை, இங்காலையும் ஒன்றும் இல்லை. இதுக்குள்ள ஒரு கொட்டில் வீடு போட்ட வாக்குல கிடக்கு. ஆனா ஒருத்தரும் வாழ்றது இல்லை. மற்றது இஞ்சால பாருங்க, இதுதான் என்னுடைய காணி. சரியா?
குறிப்பிட்ட அக்கா வந்து நோர்வேல இருந்து Vavuniya வுக்கு வந்து குறிப்பிட்ட அவங்களோட இடம் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு இடத்துல வந்து காணி ஒன்றில் வீடு ஒன்றையும் அமைச்சு வந்து நாய்கள் காப்பகம் அப்படின்னு தொடங்கியிருக்கிறாங்க. இதால் வந்து என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்கள் காப்பகத்தில் வந்து எந்தெந்த நாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டு வழியாக நிற்கிற, அதாவது மனிதர்களால் கைவிடப்பட்ட நாய்கள், தெரு நாய்கள், நோய்வாய்ப்பட்ட நாய்களை வந்து அக்கா வந்து தத்தெடுத்து அந்த நாய்கள் காப்பகத்தில் வந்து பராமரிக்கிறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஆட்களால் வந்து வீடுகளை வந்து வளர்க்க முடியலை, இந்த நாய்களை வளர்க்க முடியலை அப்படின்னு சொன்னால் தங்கள்கிட்ட வந்து தாங்க அதை வந்து நாங்கள் பராமரித்து பாதுகாப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சில நோய்வாய்ப்பட்ட நாய்களையும் வந்து நாங்கள் வந்து நோய்களை திருத்தி போட்டு திருப்பி உங்களுக்கு தர்றேன்னா தரலாம் அப்படின்றத கூட அந்த திட்டமாக தான் அவங்களுடைய திட்டம் இருந்திருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. இந்த நாய்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உண்மையில் படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 17,000 வருடங்களுக்கு முதலே வந்து ஓநாய்களிடமிருந்து மக்களோட மக்களாக பிரிக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒரு மிருகம்தான் இந்த நாய். கிட்டத்தட்ட ஒரு குறைந்த அளவிலான கேட்ஸ்களாக இருந்தாலும் சரி, கூடிய அளவிலான கேட்ஸ்களாக இருந்தாலும் சரி, அது வந்து உணரக்கூடிய ஒன்றாகும். மக்களோட மக்களாக, மனிதர்களோட மக்களாக வந்து விரும்பி நிற்கக்கூடிய ஒரு மிருகமாக தான் இருக்குது. உலகத்தில் எல்லா மிருகங்களை விட ஒரு நன்றி உள்ள மிருகமாக தான் இந்த நாய் இருக்குது. கிட்டத்தட்ட மனிதர்களை விட நன்றி உள்ள ஒரு மிருகமாக தான் வந்து இந்த நாய் இருக்குது. ஓகே, வந்து அதாவது வந்து குறிப்பிட்ட சில மக்களுக்கே இது பிடிக்கல, குறிப்பிட்ட சில நபர்களுக்கே இது பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து குறித்த இந்த நாய் வளர்க்குறதால வந்து இவங்க வளர்க்குறது உயரமான பிரதேசம், அதுலேருந்து வர சில கழிவு இதுகளாக இருந்தாலும் சரி, நாயின் கழிவுகளாக இருந்தாலும் சரி, அதால் வந்து வர நீர்களாக இருந்தாலும் சரி, பதிவான இடத்துல நாங்கள் இருக்கிற இடங்களுக்கு வந்து இது வந்து வாரதால் வந்து நோய்கள் தொற்றலாம் அப்படின்றது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. சில பேருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால் வந்து தொரேடியா வந்து இவ்வளோ நாய்களும் குறைச்சிது அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து என்னென்னு இருக்கிறது இந்த இடத்துலன்றது வந்து சில பேர்ட்ட குற்றச்சாட்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்கள் என்ற நோய்கள் வந்து காற்றால் பரவும், நோய்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள்ள காற்றால் பரவும் அப்படின்றது சில பேர்ட்ட குற்றச்சாட்டாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த அக்கா சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் வந்து மக்கள் சன நடமாட்டம் உள்ள இடத்துல நான் வந்து நாய்கள் காப்பகத்தை தொடங்கவில்லை என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. பேருந்து என்ன இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்காவால் தான் இந்த பிரச்சனை தொடக்கப்பட்ட அந்த மாதிரி அவங்க வந்து போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த பக்கத்தில் இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு புதுசாக கட்டப்பட்ட அத்திவாரம் மாதிரி தெரியல, பழைய அத்திவாரம், அவங்க இருந்து போட்டு தான் வர்றான்ற மாதிரியும் அவங்க வந்து பதிவுகளை போட்டிருந்தாங்க. குறிப்பிட்ட ஒரு வீடியோவில் வந்து பக்கத்தில் யாருமே இல்லாத மாதிரி தான் அவங்க வந்து இந்த பதிவுகளை போட்டிருந்தாங்க. இந்த நாய்களை பராமரிக்கிற விடயத்தில் வந்து உண்மையிலே வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட கூட ஒரு கிளிநொச்சியில் ஒரு சிறுவன் வந்து விசர்நாய் கடித்து இறந்திருக்கிறார். அதெல்லாம் சாதாரண விடயங்களை விசர்நாய் கடித்து இறந்திருக்கிறார். நாயின் எச்சிலே வந்து ஏகப்பட்ட வைரஸுகள் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக தான் இருக்குது. அந்த வகையில் வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்துருக்கிறது உண்மையிலே பாராட்டத்தக்க விடயமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நாய்களை பார்க்க உண்மையிலேயே நிறைய நாய்கள் வருத்தம் உள்ள நாய்களாக தான் இருக்குது. அந்த வகையில் வந்து அங்கே பராமரிக்கிற ஆட்கள் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற ஆட்களாக சரி, உண்மையிலேயே கவனமாக தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பராமரிப்பு நடவடிக்கைகள் எடுத்தாலும் சரி, மருத்துவ நடவடிக்கைகள் எடுத்தாலும் சரி, இதால் வந்து மக்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனைகளும் பெறாமல் அந்த அக்கா வந்து இந்த முடிவுகளை மருத்துவங்களை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து ஒரு போற்றப்பட ஒரு விடயமாக தான் இருக்குது. குறிப்பிட்ட அக்காவுக்கு சில பேர் வந்து சில விமர்சனங்களை தெரிவிச்சுட்டாங்க. இதை வச்சு நீங்கள் காசுகள் எதிர்பார்க்க போறீங்களா, வெளிநாட்டிலேருந்து காசுகளை வேற வச்சு உழைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி.
ஒரு கொஞ்சம் பேர் செய்த தப்புகளால் வந்து வச்சு எல்லாரையும் நாங்கள் இடம் போடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அக்காண்ட இனி போக போக தெரியும் தானே வந்து அக்கா வந்து உண்மையிலேயே வந்து என்ன செய்கிறா அப்படின்றது போக போக தெரியும் தானே. அது மட்டும் இல்லாமல் இந்த சாதாரணமாக இந்த விடயங்கள் எல்லாம் செய்ய முடியாதுங்க. ரோட்டில் உண்மையிலேயே நிறைய ஆக்சிடென்ட் வருது. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ நாய்கள் எங்கள் கண் முன்னாலே இறந்து போகுது. எத்தனையோ நாய்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போகுது. அது எல்லாம் நாங்கள் வந்து பார்த்தும் பார்க்காம மாதிரி போகிறோம். அது சம்மந்தமாக அவங்க வந்து எடுத்து தத்தெடுத்து வளர்க்குற அப்படின்னு உண்மையிலேயே சாதாரண விடயம் இல்லைங்க. ஓகே நண்பா, சில பேருக்கு வந்து இந்த இப்போ நாய் காப்பகம் செய்கிறதால வந்து சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், சில பேருக்கு பிடித்திருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் மூலம் தெரியுங்க. ஓகே நண்பா, இந்த ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன் என்று உங்களாது. வணக்கம் நண்பா.